இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன கர்த்தருடைய கிருபையை போக்கடிக்காதபடிக்கு, கிருபையை இழந்து விடாதபடிக்கு கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும் என்று மோசே என்னும் தீர்க்கன் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததானால் ஆண்டவர் நம் மத்தியிலே எழுந்தருள வேண்டும், ஆண்டவர் நம் மத்தியிலே வாசம் பண்ண வேண்டும், ஆவியானவர் நம்மை பலமாய் நடத்த வேண்டும், கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன் செல்ல வேண்டும் என்ற அந்த ஏக்கத்தோடு கூட மோசே என்னும் தீர்க்கன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், நீர் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும். நீர் எங்கள் நடுவில் எழுந்தருளுகின்ற பொழுது சுவையான பாதையிலே நீர் எங்களை நடத்தி விடுகிறீர் என்று சொல்லி, ஆண்டவரே உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய கிருபையை விட்டு நாங்கள் விலகாதபடிக்கு உம்மோடு கூட பரிசுத்தத்தோடு கூட எப்பொழுதும் இருக்க கிருபை தாரும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை வழிநடத்த வேண்டும் என்றால் கர்த்தருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைக்க வேண்டும், மனிதருடைய கண்களிலே தயவு கிடைக்க வேண்டும். ஏனென்றால் இயேசுவானவர் வளர்ந்து வருகின்ற பொழுது அவர் ஆண்டவருடைய கிருபையினாலே பலப்பட்டார், மனுஷருடைய கண்களிலே அவருக்கு தயவு கிடைக்க பெற்றது என்பதை நாம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கை என்பது ஆண்டவர் நம் மத்தியிலே எழுந்தருளுகிற ஒரு அனுபவம், ஆண்டவர் நம்மோடு கூட நம்மை வழிநடத்துகிற ஒரு அனுபவம். இதற்கு ஆண்டவருடைய கிருபை வேண்டும், நம்முடைய தகுதி அல்ல, ஆண்டவருடைய கிருபை வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கிருபையை போக்காதபடிக்கு, கிருபையை போக்கடிக்காதபடிக்கு கர்த்தரை நெருங்கி சேருவோம், அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்கு முன் சென்று பலமாய் நடத்துவார், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.